எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எங்களுடைய காந்தி கண்ணாடி, நம்மளுடைய காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆகி நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய ARRS மல்டிபிளெக்ஸ்ல வந்து சேலத்துல வந்து பார்த்தோம். உண்மையிலே மதிய ஷோவும் நல்லா கிட்டத்தட்ட தேட்டர் ஃபில் ஆயிடுச்சு. இப்போ ஈவினிங் ஷோ ஹவுஸ்ஃபுல். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்கள் கொடுத்த வரவேற்புக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த படம் இந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆகுதுன்னா முக்கியமான ஒரே பேக்ரவுண்ட் வந்து தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருக்கும் எங்க டீமோட சார்பாக பாதம் தொட்ட நன்றிகள். Thank you. நான் இங்க இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதம் தொட்ட நன்றிகள். Thank you. ஒண்ணுமே கிடையாது. நான் இங்க உட்காந்துருக்கேன்னா தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்க உட்காந்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு கடைசி வரை நன்றி உள்ளனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முன்னாடி ஆரம்பிக்கும் போது கம்மியாக தான் கொடுத்தாங்க. அது ஏன்னா பெரிய படங்கள் எல்லாமே நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால கம்மியாக தான் கொடுத்தாங்க. மக்களோட வரவேற்பு மக்களால் மட்டும்தான் இப்போ ஷோஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகி நல்லபடியாக போயிட்டு இருக்கு. மக்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்களால தான் ஷோஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகி நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ரொம்ப ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி. நாங்க இந்த படம் நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பரா. நாங்க இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல இந்த படம் மக்கள் மத்தியில போய் சேரும்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஹாப்பிங்க.
இல்ல இப்ப ரிலீஸ் ஆயிடுச்சு.
நம்ம காந்தி கண்ணாடி மக்களால, மக்கள் போட்ட பிச்சைனால இந்த படம் வந்து இந்த அளவுக்கு நல்லபடியா ஹவுஸ்ஃபுல்லா ஃபேமிலியா எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது நல்லபடியா வந்து அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன எல்லாமே நல்லபடியா நடக்கணும். நான் மக்களுக்கு அட்வைஸ் பண்றது நான் பெரிய இல்லை, மக்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணணும். சீரியஸா அவங்க என்னோட, நான் இங்க இருக்கிறதே மக்கள் தான் காரணம். மக்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணணும். கடைசி வரைக்கும் அந்த மக்களுக்கு ஒரு சேவகனா கடைசி வரைக்கும் இருந்து சேவை செய்யணும். அது மட்டும் தான் என்னோட ஆசை எல்லாமே. அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. ரொம்ப சூப்பரா இருக்கு. அவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து என் படத்தையும் பார்க்க அவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு நன்றி சொல்றேன்னு தெரியல. எல்லாருக்கும் பாதத்தோட நன்றிகள். நான் நிறைய எல்லா ஹீரோஸோடைய படமும் நான் வந்து தேட்டர்ல பார்த்திருக்கேன். இப்ப நானும் ஒரு ஹீரோ நடிச்ச படம் தேட்டர்ல பார்க்கும்போது ரொம்ப எப்படி சொல்றது, அதெல்லாம் அது காரணம் மக்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தான். அவங்களுக்கு தான் நன்றி சொல்லுவேன். எனக்கு எனக்கு எல்லா டேரக்டர்ஸும் நடிக்கணும்னு ஆசை தானே. எனக்கு ஆசை தானே, எல்லா டேரக்டர்ஸும் நடிக்கணும்னு ஆசை தானே. ஆமா, ஐயோ அதை மறந்துட்டேன். படத்துடைய தயாரிப்பாளர் ஜெய்கிரண் ப்ரோ எங்களை நம்பி, ஆக்சுவலி எப்படி சொல்றது, எந்த பேக்ரவுண்டுமே இல்லாத எங்களை நம்பி பரவாயில்ல இந்த பசங்க பண்ணுவானுங்கன்னு சொல்லி நம்பி எடுத்த ஜெய்கிரண் ப்ரோ அவரோட சொந்த ஊர் வந்து சேலம் தான். ஸோ அவருக்கு ஒரு வாட்டி நான் நன்றியுமே இல்லைண்ணே. நம்ம அது அப்படிப்பட்ட ஆளாக இருந்தால் நான் கவலை பண்ணுவோம், ஃபீல் பண்ணுவோம். நான் வந்து நான் சொல்ற மாதிரி தான், கருப்பு பணத்துல இவன் யாருடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறான், இவனுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் யார் இருக்காங்க. நான் வந்து கருப்பு பணத்தை சொல்ற மாதிரி தான், கருப்பு பணத்தை போய் நான் வந்து இது பண்ணல. நான் வெயில போய் ஊர் ஊரா ப்ரோக்ராம் பண்ணி கருத்த பணத்துல தான், முகம் கருத்த பணத்துல தான் நான் செய்யறேன். கடைசி வரையும் செய்வேன். அது இல்லாம எனக்கு இருக்க பேக்ரவுண்டு, எனக்கு இருக்க உங்களுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, பின்னாடி யாரோ இருக்கான்னு சொல்றாங்க. எனக்கு பின்னாடி வந்து அவமானம், ஆஹ் நிராகரிப்பு, அதுதான் எனக்கு இருக்க ஒரே பேக்ரவுண்ட். தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான். அவங்க அவங்க தான் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நன்றி உள்ளவனா. அவங்க போட்டு ஒரே வார்த்தை சொல்றேன், அவங்க போட்ட பிக்சர்ல தான் நான் உட்காந்துருக்கேன். கடைசி வரையும் அவங்களுக்காக எல்லாமே சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். சேவை இல்லை, அவங்க எனக்கு செஞ்சதுக்கு நான் செய்யறது என்னுடைய கடமைன்னு சொல்லலாம். நன்றி நன்றி உணர்வோட இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பெரிய ஆளுண்ணே, அண்ணன் இருக்க உயரம்லாம் வேற, அண்ணன் படத்துக்கு ஓப்பனிங்லாம் வேற. நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான், அண்ணன் படத்துக்கு டிக்கெட் கிடைக்கும் பத்து பேர் நம்ம படத்துக்கு வரமாட்டாங்களா அப்படிதான். மற்றபடி
இல்ல, அன்னைக்கு ஆக்சுவலா வந்து சிவகார்த்திகேயனோட படம் ரிலீஸ் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன ஆச்சுன்னா வந்து we don't have dates ஆக்சுவலா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வாரமுமே வந்து அஞ்சு படம், ஆறு படம், ஏழு படம் வந்துட்டே இருந்தது. ஸோ இந்த தேதி வந்து எங்களுக்கு அது மாதிரி அமைஞ்சது. சரி ஓகேன்னு சொல்லி we proceed, அவ்வளோதான். இங்க யாரு கூடயும் வந்து போட்டி போடுறதுக்கோ அவங்களோட இது பண்றதுக்கெல்லாம் இங்க யாருமே பண்ணல. நாங்க.
சில ஈக்குவலா அதுக்கும் நல்ல விமர்சனங்கள் தான் வருது.
இந்த படம்
எங்க படத்துக்கும் நல்ல விமர்சனங்கள் தான் வருது. அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம சீரியஸா கம்பேரே நம்ம பண்ணக்கூடாது. அது அவ்வளோ பெரிய படங்கள் அது. இது நம்ம சின்ன படங்கள் வரவேற்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அது வந்து நன்றி சொல்லணும்.
ஏன்னா ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ்ல ஆரம்பிச்சோம். மக்கள் கொடுத்த வரவேற்புனால மட்டும்தான் கிட்டத்தட்ட ஸ்க்ரீன் எக்ஸ்டெண்ட் ஆகுது. எனக்கெல்லாம் ரொம்ப ஷாக்கு. நம்ம ப- படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக நினைக்கும் போது இதுக்கு மேல நான் என்ன சொல்றேன்னு தெரியல. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த பாலா சார்பாக பாதம் தொட்ட நன்றிகள். Thank you.
Far வந்து இந்த படத்தோட இதெல்லாம் போயிட்டு இருக்கேன் நான். இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் உங்களுக்கே தெரியும். இது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆதிமூலம் கிரியேஷன்ஸ். ஆதிமூலம்ங்கிறது என்னோட பாட்டியோட பேரு. ஸோ அவங்க பேர்ல ஆரம்பிச்ச ப்ரொடக்ஷன் இது. இதோட ஃபர்ஸ்ட் மூவி இது. சோஃபார் இந்த ஐடியால தான் நான் இருக்கேன். நான் இன்னும் அடுத்த படத்தை பத்தி யோசிக்கிறதுக்கே எனக்கு டைம் கிடையாது. ஸோ இதெல்லாம் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த படத்துல நடிச்ச மதன் ஒரு சூப்பரான ஒரு த்ரோட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவரும் வந்திருக்காரு. ஸோ அவருக்கும் இந்த படத்துல எல்லாரும் எல்லா சீனும் கிளாப் பண்றாங்க.
சுரேஷ் நானும் மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன் என் படத்துல. பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பண்ணிருக்கேன் இல்லையா பாருங்க.
சார், அது நீங்க
ஆக்சுவலா முதல்ல பாலாவை வச்சு பண்ணுங்கிறதே காரணமே அவர் மனம் கவர்ந்ததுனாலதான் அவரை நான் வச்சு ஆரம்பிச்சேன். நான் எல்லாருமே சொல்லுவாங்க, இது வந்து அவருக்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல நாங்க யாரும். ஸோ அவர் ஆல்ரெடி ஒரு விஷயத்துல செஞ்சு சில விஷயங்கள்லாம் வந்து அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அதை பார்த்து தான் நானு இந்த வாய்ப்பை வந்து அவருக்கு வந்து நம்ம பண்ணோம். மற்றபடிலாம் வந்து நம்ம போய் இவருக்கு வாய்ப்பு கொடுத்து பண்ற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் நம்ம ஒன்றும் கிடையாது.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றி.
Thank you.
மக்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you. Gandhi கண்ணாடி உங்களுக்கு பிடிக்கும். Thank you.